அனைவருக்கும் வணக்கம். Option tricky trade channel மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்கு ஆலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. ஏப்ரல் இருபத்தி ஏழாம் தேதி நம்மளுக்கு வந்து கட்டண பயிற்சி ஆப்ஷன் பற்றிய ஆப்ஷன் டேபிள் பற்றிய கட்டண பயிற்சி துவங்க இருக்கு. விருப்பம் உள்ளவர்கள் வாட்ஸ்அப் எண் nine eight four two six one zero nine zero eight என்ற வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொண்டு அதனை பற்றி தகவல் பெற்றுக்கொள்ளலாம். எங்களிடம் இணைந்தாலே வெற்றி பெற்று விடலாம் அப்படிங்கிற எண்ணத்தில் பங்கேற்க வேண்டாம். உங்களுக்கென்று ஒரு ஸ்ட்ராட்டஜி கிரியேட் பண்ணுவதற்கு இது உறுதுணையாக இருக்கும். நாங்கள் ஒரு ஸ்ட்ராட்டஜி பில்ட் பண்ணி இந்த இடத்துல பை பண்ணுங்க, இந்த இடத்துல செல் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி பரிந்துரை நமது வகுப்பில் இருக்காது. அதனால் கற்றுக்கொள்ள விருப்பமுள்ளவர்கள் மட்டும் இணைந்தால் போதும். இங்கே பங்கு சந்தையை பற்றி நம்ம புரிந்திருக்கணும். அதுவும் ஆப்ஷன் வியாபாரத்தில் ஆப்ஷன் செல்லர்னு இருக்காங்க, ஆப்ஷன் பையர்னு இருக்காங்க. ஆப்ஷன் செல்லருக்கு பிரச்சனை கிடையாது. அவங்களுக்கு பிரச்சனை உண்டு, நட்டம் ஏற்பட்ட பிரச்சனை தான். இருந்தாலும் அவங்களுக்கு தான் ப்ராபபிலிட்டி ஆஃப் வின்னிங் சான்ஸ் அதிகம். ஆப் ஆப்ஷன் பையரை பொறுத்தவரை இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியணும், நம்மளுக்கு சந்தை சைடுவேல இருந்தாலே போதும். சந்தை ஏற்றமும் வேண்டாம், இறக்கமும் வேண்டாம். அதாவது பொதுவாக திரு கமல்ஹாசன் அவர் சொல்லுவார், ஓடவும் வேண்டாம் ஒளியும் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சந்தை ஏறவும் வேண்டாம் இறங்கவும் வேண்டாம், இப்படி இருந்தாலே போதும் ஆப்ஷன் செல்லருக்கு சந்தோஷம், மகிழ்ச்சி. ஆனால் ஆப்ஷன் பையருக்கு அப்படி அல்ல. நிறைய பேர் உணரணும். இதெல்லாம் யார் உணர்கிறீர்கள் அப்படின்னு பார்த்தா தான் தெரியும். சந்தை ஒன் சைடு மார்க்கெட்டாக இருக்கணும், ஒரு முக பயணமாக இருக்கணும். அதுவும் அந்த இம்பேக்ட் பார்த்தீங்கன்னா ஐந்து நிமிடத்திலிருந்து முப்பது நிமிடத்திற்குள்ள இருக்கணும். நீங்கள் நினைச்சது உடனே நடைபெறணும். இதுதான் லாஜிக். ஆப்ஷன் பையரை பொறுத்தவரை நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது உடனே நடைபெற வேண்டும். அது காலம் தாழ்ந்தி நடந்தால் உங்களுக்கு ப்ரீமியம் டிகே ஆகிடும். அந்த டிகே ஆனதுக்கப்புறம் தொண்ணூறு சதவீதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெளியேறுவது கஷ்டம், லாபத்தில் வர்றது கஷ்டம். பத்து சதவீதம் என்ன வேணாலும் நடக்கலாம். சந்தையை பொறுத்தவரை என்ன வேணாலும் நடக்கலாம். அதனால யாரால கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நீங்கள் ஐந்து நிமிடத்திற்கு மேலே நீங்கள் லாபத்தை உறுதி செய்யாமல் வைத்திருந்த ஆப்ஷன் பையிங் என்ன நடந்து நடந்துள்ளது? நீங்கள் ஒரு ஒரு நூறு ட்ரேட் எடுத்திருக்கீங்கன்னா அந்த நூறு ட்ரேடோட ரிசல்ட் என்ன அப்படிங்கிறத நீங்கள் வந்து ஆய்வு செய்யணும். அதே மாதிரி நீங்கள் வந்துட்டு ஓடிஎம் ஆப்ஷனை நீங்கள் வர்த்தகம் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அதோட ரிசல்ட் என்ன நல்லா புரிஞ்சுக்கோங்க. சந்தை ஒரு முகமாக ஏறினாலும் சரி, ஒரு முகமாக இறங்கினாலும் சரி, அந்த ஏற்றமும் இறக்கத்திற்கு அப்புறம் ஒரு சைடுவே கண்டிப்பாக இருக்கும். அந்த சைடுவேக்குள்ளே இருக்கும்போது ஓடிஎம் ஆப்ஷன்ஸ் நீங்கள் என்னன்னா டிகே ஆயிடும். இது யாரெல்லாம் உணர்ந்தீர்கள் அப்படிங்கிறத புரிஞ்சுட்டிங்கன்னா தெரியும். அப்போ ஓடிஎம் ஆப்ஷனை பொறுத்தவரை மார்க்கெட் என்னன்னா உங்கள் சைடு இருந்துகிட்டே இருக்கணும்.
அப்போது ஒரு இடத்துல சந்தை நின்னாலே ஆப்ஷன் ப்ரீமியம் என்ன ஆகிடும் அப்படின்னா கரைந்து விடும். இது ரொம்ப ரொம்ப தெரிஞ்சு கொண்ட விஷயம். அப்போ ரேஞ்சு எக்ஸ்பென்ஷன் எங்கே இருக்கோ அங்கே தான் வியாபாரம் செய்யணும். இதை வந்து யாரெல்லாம் உணர்ந்தீர்கள் அப்படிங்கிற ஃபீட்பேக்கை பதிவு பண்ணுங்கள். நீங்கள் நீங்கள் ஒரு நீங்கள் ஒரு வர்த்தகம் பண்ணுறீங்க அப்படின்னா ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேலே வர்த்தகம் பண்ணி எத்தனை முறை ப்ராஃபிட் எடுத்திருக்கீங்க அப்படிங்கிறதையும், ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு கீழே வர்த்தகம் பண்ணி எத்தனை முறை லாபம் எடுத்திருக்கீங்க, ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேலே வர்த்தகம் பண்ணும்போது எத்தனை முறை லாஸ் நட்டம் ஏற்பட்டிருக்கு, ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு கீழே வர்த்தகம் நடைபெறும் போது எத்தனை முறை நட்டம் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறத நீங்கள் பிரித்து பார்த்து பதிவு பண்ணுங்கள். யாராச்சும் இதை முன்கூட்டியே வந்து நீங்கள் பார்த்திருந்தால் உங்களுடைய அனுபவத்தை ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நேற்று வந்து சந்தை வந்து ஏறுமுகத்தில் முடிஞ்சது. நம்ம அப்போவே சொல்லியிருந்தோம் அட்டவணையில் வந்து நம்மளுக்கு ஒரு ஸ்ட்ரேடல் அப்படிங்கிறது வரக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தோம். இன்றைக்கி என்ன அட்டவணையில் வந்ததுன்னு பார்க்கல நான். நீங்கள் பார்த்துருந்தா சந்தை நேரத்தில் நீங்கள் பார்த்துருந்தா அதை ஃபீட்பேக்காக பதிவு பண்ணுங்கள். நிஃப்டிக்கும் சரி பேங்க் நிஃப்டிக்கும் சரி. அதே மாதிரி ஓப்பன் ஸ்ட்ராட்டஜி அப்படிங்கிறது எப்படி இருந்தது, அதாவது ஓப்பன் இம்பேக்ட் ஓப்பன் படி நம்மளுக்கு எப்படி கணக்கீடு இருந்தது அப்படிங்கிறதையும் இன்றைக்கி நிறைய பேர் அனுபவிச்சிருப்பீங்க. சந்தை இறங்கு முகமாகத்தான் இறங்கியது. இப்போ பார்த்தீங்கன்னா சந்தை NIFTY நூற்றம்பது புள்ளி இறங்கியிருக்கு. ஆனால் PUT OPTION ஏற்றமே இல்லை, இது ஒரு பித்தலாட்டம் அப்படின்னு கூட நிறைய பேர் உணர்ந்திருக்கலாம். அதற்கு என்ன காரணம் அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கணும். அதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இதுக்கு வெளியே வெளியில் இருக்கிற காரணிகள் எதுவுமே கிடையாது. நம்ம சந்தையில் கண் பார்வையில் இருக்கிற காரணிகள் தான். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இதை யாரெல்லாம் பார்த்தீர்கள் அப்படிங்கிறத பதிவு பண்ணுங்க. நேற்று சந்தை முடிவுற்ற விலை நம்மளுக்கு பார்த்தா இருபத்தி ரெண்டு ஐநூற்றி எழுபது அந்த இதில். அப்போ நம்ம அறநூறு கால் அறநூறு புட்டை மட்டும் நம்ம எடுத்து பார்க்கலாம். அறநூறு கால் அறநூறு புட்டை மட்டும் நம்ம கணக்கீடாக எடுத்து பார்க்கலாம். இருபத்தி ரெண்டு அறநூறு. உங்களுக்கு தெரியும் ஃபியூச்சரோட கணக்கீடு அப்படிங்கிறது நம்மளுக்கு ஒவ்வொரு ஸ்ட்ரைக்கோட வித்தியாசம். இதில் பார்த்தீங்கன்னா நேற்று முடிவுற்ற விலையத்தை நம்ம பார்க்கணும். நேற்று முடிவுற்ற விலையின் அடிப்படையில் நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா கால் ஆப்ஷனை விட புட் ஆப்ஷனுடைய விலை அதிகமாக உள்ளது. கால் ஆப்ஷனுடைய விலையை விட புட் ஆப்ஷனுடைய விலை எவ்வளோ இருக்கு? அதிகமாக இருக்கு. அப்போது நம்ம வந்து ஒரு ஸ்ட்ரைக்கோட இருபத்தி ரெண்டு அறநூறோட கழிக்க வேண்டும். இது ஒன்று. எவ்வளவு அதிகமாக இருக்குன்னா பதினைந்து புள்ளிகள். அப்போ பதினைந்து புள்ளிகளை கழிச்சா இருபத்தி ரெண்டு ஐநூற்றி எண்பத்தி ஐந்து. என்னது இது? ஃபியூச்சர். இது நம்ம இப்போ நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த கான்ட்ராக்டை நம்ம செலக்ட் பண்ணியிருக்கணும். எதோட கான்ட்ராக்டை? மே ரெண்டு கான்ட்ராக்ட். இப்போ நம்ம கணக்கீடு பண்ணினது சரியா அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணிக்கலாம். இதை வந்து ஒரு மந்த்லி கான்ட்ராக்டாக நம்ம வச்சு பார்க்கலாம். முப்பது மே நம்ம வச்சுருக்கிறோம். அதனுடைய இது நம்ம செக் பண்ணிக்கலாம். இந்த ப்ரீவியஸ் க்ளோஸ் அடிப்படையில் பார்த்தா கால் ஆப்ஷன் அதிக விலை, புட் ஆப்ஷன் குறைந்த விலை. அப்போ எவ்வளோ அதிகமாக இருக்குது? அப்போ கால் ஆப்ஷன் அதிகம்னா இதோட ஆட் பண்ணணும், இருபத்தி ரெண்டு அறநூறோட ஆட் பண்ணணும். எவ்வளோ அதிகமாக இருக்குன்னா ஐம்பது புள்ளிகள். அப்போ இருபத்தி ரெண்டு அறநூற்றி ஐம்பது அப்படின்ட்டு. அப்போ ஃபியூச்சரோட விலையை நம்ம பார்க்கலாம். அப்போ தான் உங்களுக்கு வந்துட்டு இதனை பற்றி புரிதல் ஏற்படும். நேற்று பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் க்ளோஸ் இருபத்தி ரெண்டு அறநூற்றி ஐம்பத்தி மூணு. அப்போது நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு மந்த்லி கான்ட்ராக்ட் வந்துட்டு ஒரு கிட்டத்தட்ட எழுபது புள்ளிகள் பிரீமியத்தில் இருந்திருக்கு. ஏன்னா நம்மளுக்கு இருபத்தி ரெண்டு ஐநூற்றி எழுபது தான் நேற்று ஸ்பாட்டோட க்ளோசிங். இங்கே அறுநூத்தி ஐம்பது எண்பது புள்ளி பிரீமியத்தில் இருந்திருக்காங்க. ஆனால் வீக்லி நல்லா புரிஞ்சுக்கோங்க, வீக்லி ஃபியூச்சர் வந்துட்டு நம்மளுக்கு ஒரு பதினைந்து புள்ளிகள்ல இருந்து இருபது புள்ளிகள் தான் பிரீமியத்தில் இருந்திருக்கு. நல்லா புரிஞ்சுக்கோங்க, பதினைந்து புள்ளிகள்ல இருந்து இருபது புள்ளிகள் தான் பிரீமியத்தில் இருந்திருக்காங்க. அப்போ இப்போ சந்தை இருக்கிற இடத்த நம்ம திருப்பி பார்க்கலாம். அப்போதான் உங்களுக்கு அதனை பற்றி புரிதல் ஏற்படும். இப்போ சந்தை இருபத்தி ரெண்டு நானூற்றி பத்தொன்பது இருக்கு. அப்போ இருபத்தி ரெண்டு நானூறை எடுத்துக்கொள்ளலாம். உங்களுக்கு புரிதலுக்காகத்தான் இருபத்தி ரெண்டு நானூறு இந்த கான்ட்ராக்ட் செலக்ட் பண்ணியாச்சு. இதில் பார்த்தீங்கன்னா இப்போ க்ளோசிங் ப்ரைஸ் நம்மளுக்கு கிடைச்சாச்சு. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும், புட் ஆப்ஷன் விலையை விட கால் ஆப்ஷனுடைய விலை அதிகமாக இருக்குது. அப்போ என்ன அர்த்தம்? இதைய வந்து ஆட் பண்ணணும். அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னா இது எவ்வளவு அதிகமாக இருக்குன்னா கிட்டத்தட்ட நூறு புள்ளிகள், கிட்டத்தட்ட நூறு புள்ளிகள். நம்மளுக்கு வந்து தொண்ணூறு டு தொண்ணூத்தஞ்சு புள்ளின்னு சொல்லலாம், இருந்தாலும் கிட்டத்தட்ட நூறே வச்சுக்கோங்க. சரி வேண்டாம், தொண்ணூறே வைத்துக் கொள்ளலாம். அப்போது இருபத்தி இரண்டு நானூறு ப்ளஸ் தொண்ணூறு, அப்போ எவ்வளோ வரும் நம்மளுக்கு? இருபத்தி ரெண்டு நானூற்றி தொண்ணூறு. இப்போ ஸ்பாட்டோடது எவ்வளோ? இருபத்தி ரெண்டு நானூற்றி இருபது. அப்போ இருபத்தி ரெண்டு நானூற்றி இருபதுக்கும் இருபத்தி ரெண்டு நானூற்றி தொண்ணூறுக்கும் உள்ள வித்தியாசம் எழுபது புள்ளிகள். அப்போ இருக்கிறதுல நம்மளுக்கு என்ன இருக்குன்னா பிரீமியம் உயர்ந்துள்ளது. ஒரு இருபது புள்ளிகளாக இருந்த பிரீமியம் எழுபது புள்ளிகளாக உயர்ந்துள்ளது. இதன் காரணமாகத்தான் இன்னைக்கு சந்தை அப்போ பிரீமியம் இருந்தால் இறங்கக்கூடாதே, இறங்குதே அப்படின்னு கூட சிலருக்கெல்லாம் கேள்வி தோணலாம். பிரீமியம் இருந்தால் இறங்காது அப்படிங்கிற பொருள் அல்ல. புட் ஆப்ஷனுடைய கிரீக்ஸ் வேல்யூ, புட் ஆப்ஷனுடைய ஏற்றம் பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது புள்ளிகள் சந்தை இறக்கத்திற்கு இவங்க எவ்வளோ ஏறி இருக்காங்க பாருங்க. இருபத்தி ரெண்டு நானூறு வந்து ஏடிஎம் இப்போ இருக்கிற இடத்துல இது எவ்வளோ ஏறி இருக்கு அப்படின்னா வெறும் பனிரெண்டு புள்ளிகள் தான் ஏற்றம் அடைந்துள்ளது. சரி, ஓகே, இது இந்த மணி ஆப்ஷனுக்கு போகலாம். இருபத்தி ரெண்டு அறநூறு நேற்றை முடிவுற்று விலையா, அப்போ இருபத்தி ரெண்டு அறநூறுக்கே போகலாம். அப்போ இருபத்தி இரண்டு அறநூறு பார்த்தீங்கன்னா நேற்று முடிவுற்ற விலை புட் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தி மூணு. இன்னைக்கு அவங்க எவ்வளோ ஏறி இருக்காங்க? நூற்றி எண்பத்தி ஆறு. அப்போ எவ்வளோ ஏறி இருக்காங்க? வெறும் முப்பத்தி ஐந்து ரூபாய் தான் நம்மளுக்கு ஏற்றம் அடை, முப்பத்தைந்து நாற்பது ரூபான்னு வச்சுக்கலாம். இந்த சேஞ்ச் நம்ம எடுத்துக்கிட்டது வந்துட்டு லாஸ்ட் ட்ரேடிங் ப்ரைஸோட அடிப்படையில் செட்டில்மெண்ட் ப்ரைஸ் வந்து மாறுபடும். அப்போ நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பத்தி ஆறுக்கும் நூற்றி நாற்பத்தி மூணுக்கும் உள்ள வித்தியாசம் நாற்பத்தி மூணு ரூபாய். அப்போ நூற்றி ஐம்பது ரூபாய் ஏற்றத்திற்கு இவங்க நாற்பத்தி மூணு ரூபாய்னா NIFTY வந்துட்டு நாலு புள்ளி இறங்குனா இவங்க ஒரு ரூபாய் ஏற்றம் அடைந்திருக்காங்க அப்படிங்கிறதான் இந்த இடத்துல பொருளாக கிடைக்குது. அப்போ இந்த மணி ஆப்ஷனுக்கே இதுதான் நிலைமை அப்படின்னா ஓடிஎம் ஆப்ஷனுடைய நிலைமை உங்களுக்கு எப்படி இருந்திருக்கும்னு நினைச்சு பாருங்க. அப்போ சந்தை இன்னைக்கு இறங்குனாலும் கூட புட் ஆப்ஷன் பெருசா இல்லை. அப்போ இதை நீங்க தெரிஞ்சிருக்கணும். அப்போ ஸ்பாட்டுக்கும் ஃபியூச்சருக்கும் உண்டான கேப் அதிகரிக்கிறது என்றால் சந்தை இறக்கமே அடைந்தாலும் நீங்க வியாபாரம் பண்ணலாம் பண்ணாம போகலாம், என்ன பண்ணாலும் புட் ஆப்ஷன்ல நல்லா புரிஞ்சுக்கோங்க, புட் ஆப்ஷனை வணிகம் செஞ்சிருக்கலாமா அப்படிங்க, அதுவும் பையரா நீங்க வந்து பண்ணியிருக்கலாமா அப்படிங்கிறத நீங்க தான் ஆய்வு செய்து யோசித்து முடிவெடுக்கணும். இது நான் பை பண்ணுங்கன்னு சொல்லலை, பை பண்ண வேண்டாம்னு சொல்லல. இந்த மாதிரி தாக்கம் இருக்கும்போது ஆப்ஷன் பையரா இருந்திருந்தீங்கன்னா, புட் ஆப்ஷன்ல பையரா இருந்திருந்தீங்கன்னா என்னவாக யோசித்திருப்பீர்கள் என்று நீங்களே ஆய்வு செய்து முடிவு பண்ணுங்க. அப்போ இது பித்தலாட்டமெல்லாம் கிடையாது. அப்போ நிறைய பேர் என்ன நினைப்பாங்க, மார்க்கெட்டே இறங்கிருச்சு, புட் ஆப்ஷன் ஏறவே இல்லை, என்ன ஒரு ஏமாற்று வேலை, இப்படி தான் நம்மளை ஏமாற்றுவாங்க அப்படின்னு நம்மளே நம்ம நொந்துக்குவோம். ஆனால் இந்த இடத்துல இதை பார்த்துருந்தீங்க அப்படின்னா, இது வந்து நீங்கள் வெளியிலலாம் போய் பார்க்க வேண்டியதில்லை. முழுக்க முழுக்க நம்மளுக்கு ஆப்ஷன் பிரீமியத்தோட என்னெல்லாம் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாமோ அதை பற்றி புரிதலோடு இருந்திருந்தீங்கன்னா நீங்களே முடிவு பண்ணிக்கலாம். இப்போ சந்தையோட அட்டவணையை நம்ம பார்க்கலாம்.
சந்தை வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு ஐநூறு புட், இருபத்தி ரெண்டு அறநூறு கால், ஐநூறு கால், இருபத்தி ரெண்டு நானூறு புட், அறநூறு புட், இந்த மணி புட் ஆப்ஷன் எல்லாமே கொடுத்துருக்காங்க. நேற்றுமே இந்த மணி கால் ஆப்ஷன் கொடுத்துருந்தாங்க. அப்போ போட்டியாளராக நம்ம எடுக்கிறது இருபத்தி ரெண்டு ஐநூறு, அறநூறு, இருபத்தி ரெண்டு ஐநூற்றம்பது நடுநிலையாக இருக்கும். ஆனால் முடிவுட்டுறது இருபத்தி ரெண்டு நானூறுக்கு முடிஞ்சிருக்கு. அப்போ அதனால் இப்போதைக்கு நம்ம இருபத்தி ரெண்டு நானூறு கால் புட்டோட அடிப்படையில் நம்ம போட்டியாளர்களை பார்த்து விடலாம். என்ன இந்த இடத்துல நம்மளுக்கு சந்தை இவ்வளோ இறங்கி முடிஞ்சதுனால ஏதாவது கேப் டவுன் இருக்குமோ அப்படின்னு நிறைய பேர் எண்ணிருக்கலாம். வாய்ப்பு குறைவு, ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ் குறைவு. ஆனால் நடக்கவே நடக்காதுன்னு சொல்ல வரல. அப்போ இருபத்தி இரண்டு நானூறு இதனுடைய க்ளோஸ், கா புட் ஆப்ஷனுடைய க்ளோஸ் தொண்ணூற்றி ஒரு ரூபா. இருபத்தி ரெண்டு முந்நூற்றி ஒம்பது இது வந்துட்டு ஸ்பாட்டுக்கும் முக்கியம்தான், ஃபியூச்சருக்கும் முக்கியம்தான். நல்லா புரிஞ்சுக்கோங்க, ரெண்டுக்குமே முக்கியம். ஆனால் ரொம்ப முக்கியம் ஃபியூச்சருக்கு. இருபத்தி ரெண்டு நானூறு கால் நூற்றி எண்பத்தி அஞ்சு ரூபா. அப்போ இருபத்தி இரண்டு ஐநூற்றி எண்பத்தி அஞ்சு. அப்போது இது வந்து இதே ஹையோட அடிப்படையில் இவங்க நூற்றி அஞ்சுனா இருபத்தி ரெண்டு இரநூத்தி தொண்ணூற்றி அஞ்சு, இவங்க இரநூத்தி எண்பத்தஞ்சு ரூபாய் அப்படின்னா இருபத்தி ரெண்டு அறநூற்றி எண்பத்தஞ்சு. அப்போ இந்த ஜோன் நம்மளுக்கு ரொம்ப முக்கியமான ஜோனாக பார்க்கப்படுகிறது. அடுத்தது சந்தையை ஆப்ஷன் செயினை பார்த்துட்டு நம்ம சந்தையை போய் பார்த்தலாம். ஆப்ஷன் செயினில் இம்ப்ளைட் வாலிட்டி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு குறைவாகத்தான் இருக்குது, பதினைந்துக்கும் குறைவாக தான் இருக்குது. ஆனால் கால் ஆப்ஷன் அதிகமாகவும் புட் ஆப்ஷன் வந்து குறைவாகவும் இருக்குது. அப்போது ஸ்பாட்டுக்கும் ஃபியூச்சருக்கும் உண்டான இம்பேக்டும் ஆயிடுச்சு. அதே மாதிரி புட் ஆப்ஷனோட இம்ப்ளைடு வாலிட்டியும் குறைஞ்சிருச்சு. இதெல்லாம் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியதற்கு முக்கியத்துவமாக அமைந்தது. இங்கே நிறைய பேர்த்துக்கு இருக்கலாம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இம்ப்ளைடு வாலிட்டி இல்லை, ஜீரோ காமிக்குது. இப்போ பாருங்க, இருபத்தி இரண்டு எழுநூறு, இருபத்தி ரெண்டு எட்நூறு எடுத்துக்கலாம். இந்த கணக்கீடெல்லாம் நீங்கள் பார்த்தா தான் உங்களுக்கு புரியும். இருபத்தி ரெண்டு எட்நூறு நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி இருபத்தி ரெண்டு ரூபாய் இருக்காங்க. இருபத்தி இரண்டு எட்நூறு மைனஸ் முந்நூற்றி இருபத்தி ரெண்டு, அப்போ என்ன அர்த்தம்? இருபத்தி இரண்டு நம்மளுக்கு வந்து நானூற்றி எழுபத்தி எட்டு அப்படிங்கிற இடம் நம்மளுக்கு வரும். அப்போது இருபத்தி ரெண்டு நானூற்றி பத்தொம்போது இருக்காங்க. இதற்கு உண்மை விலை இன்ட்ரென்சிக் வேல்யூவே கொடுக்கவில்லை, இது ஒரு பித்தலாட்டம் அப்படின்னு நிறைய பேருக்கு தோணும். ஏன்னா இன்ட்ரென்சிக் வேல்யூ நம்மளாம் கணக்கீடு பண்ண தெரியும். Intrinsic value plus time value தான் நம்மளுக்கு ஐடிஎம் ஆப்ஷனோட இது. அப்போ ஐடிஎம் ஆப்ஷனுக்கே காணமே அப்படின்னு நினைக்கலாம். இங்கே இதோட பொருள் என்ன அப்படின்னா டைம் வேல்யூ இந்த இடத்துல நில். காரணம் என்னன்னா ஆப்ஷன் பிரீமியம் அனைத்துமே ஃபியூச்சருடன் ஒப்பிட்டு தான் பார்க்க வேண்டும் என்று நம்ம சொல்லியிருக்கிறோம். அப்போ இந்த இடத்துல என்ன பண்ணியிருக்காங்க, இருபத்தி ரெண்டு நானூற்றி எழுபத்தி எட்டு அப்படிங்கிறது ஃபியூச்சரோட விலைக்கு சமமாக இருக்கு.
அப்போது நம்மளுக்கு தெரிந்தபடி ஐடிஎம் ஆப்ஷனுக்கு உண்டான மதிப்பு தான் இங்கே இருக்குது அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சு. அப்போது இங்கே ஸ்பாட்டுக்கு நம்மளுக்கு கணக்கு கிடையாது, ஃபியூச்சருக்கு தான் இந்த கணக்கீடு இருக்குது அப்படிங்கிறதை நீங்கள் புரிந்து கொள்ளலாம். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆனால் இது வெறுமனே பார்க்குறவங்களுக்கு இங்கே பார்த்தீங்கன்னா கலர் கரெக்ஷன்ஸே உங்களுக்கு என்எஸ்சி வெப்சைட்டில் எதை கொடுத்துருக்காங்க. நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பாட்டோட பேஸில் தான் I T M option, A T M option, O T M option கணக்கீடு பண்ணுறோம். ஆனால் அதில் இருக்கக்கூடிய ஆப்ஷன் பிரீமியத்தோட விலை ஃபியூச்சரை சார்ந்து இருக்குது அப்படிங்கிறத இதன் மூலம் நீங்கள் அறிந்திருக்கலாம். இது வந்து நிறைய பேர் வந்துட்டு வரைபடம் பார்ப்பவர்களுக்கு இதை பற்றி தெரியாது. இந்த இடத்துல இப்படி கொடுத்துருக்குறாங்க, அதனால வந்து இது ஒரு ஏமாற்று வேலை அப்படின்னு தான் நிறைய பேர்த்துக்கு தோன்றும். ஆனால் இது அப்படி கிடையாது. இது வந்து ஃபியூச்சர் ஆர்ட்ஸ் இருக்கனால இந்த இடத்துல என்ன இல்லைன்னா டைம் வேல்யூ இல்லை அப்படிங்கிறது தான் இதனுடைய பொருளாக பார்க்கப்படுகிறது. அப்போ இந்த கணக்கீடுகளை எல்லாம் நீங்கள் தெரிந்து கொண்டால்தான் ஆப்ஷன் பிரீமியத்தின் அடிப்படையில் நீங்கள் வியாபாரம் செய்ய முடியும். இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று எண்ணுகிறேன். விரு நீங்கள் இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.